Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு நம்ம வெ- வெள்ளிக்கிழமை அதுமா நல்லா கடவுளை இறைவனை தொழுதுட்டு வந்தாச்சு. ஆமாம், இறைவனுடைய விஷயத்தில் வந்து நான் பாக்கி வைக்கிறது இல்லை. கரெக்டாக பஞ்சுவாலிட்டியாக போய் தொலை போயிடுவேன், வந்துடுவேன். ஆமாம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? டீ காபி குடிச்சிங்களா? இன்றைய பொழுது எப்படி போச்சு? எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். எல்லா நெடூழி வாழ, எல்லா நலமும் செல்வமும் பெற்று சந்தோஷமாக ஆரோக்கியமாக வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். அஹ், இன்னைக்கான வீடியோ என்னென்னா, ரொம்ப நாள் ஆச்சு TAMILANDARBAR சொந்தங்கள்லாம் அவங்களெல்லாம் சந்திச்சு. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்களா? உங்களோட வேலைகள்லாம் எப்படி போகுது சொல்லுங்கள். இன்னைக்கு என்னென்னா, கமெண்டில் ஒரு பிரதர் கேட்டிருந்தாரு, சவுதியில் வந்து டெலிவரி ஜாப்பு கிடைக்குமா, நம்ம ஊரில் சொமேட்டோ அது மாதிரின்னு கேட்டாப்புல. அதுக்கான வீடியோ தான் இருக்குது. ஆனால் பைக்கில் வந்து டெலிவரி நிறைய இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பைக் டெலிவரி மேன் வந்து நிறைய இருக்காங்க இப்போது. என்னைய கேட்டால் அவ்வளோ சேஃப்டி இல்லை. அவங்க வந்து நல்லா துணிச்சலாக ஓடுறாங்க, நல்லா பைக் ரைட் பண்ணுறாங்க. உங்களுக்கு அவ்வளோ துணிச்சலாக இருந்தால் நீங்கள் வரலாம். ஆனால் கார் மாதிரி சேஃப்டி வந்து எதுவும் இல்லை. கார்னால் பிரச்சனை இல்லை, ஏதோ ஒரு சின்ன சம்பவம் நடந்தாலும் ஒன்றும் பாதிக்காது. அந்த மாதிரி தான். அது போக பைக்கில்னாலும் கார்னாலும் டிராஃபிக் ரூல்ஸ் ஒன்று தான். டிராஃபிக் ரூல்ஸ்லாம் ஃபாலோ பண்ணணும். இதுக்கெல்லாம் ஓகேனா நீங்கள் வரலாம். தேவைன்னா நான் நம்பர் கூட தாரேன், நீங்கள் கா தொடர்பு கொள்ளலாம். இதை பற்றிய மேலதிக விவரங்களை நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மாதிரி என்றைக்கும் நம்மளோட சேனலோட நம்ம மீடியாவோட இணைந்திருங்கள். நல்ல நல்ல வீடியோ தரேன், நல்ல நல்ல உபயோகரமான வீடியோ தரேன். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். லைட்டாக ஒரு சப்ஸ்கிரைபரை தட்டி விட்டுக்கோங்க, சப்ஸ்கிரைபர் கம்மியாக இருக்காங்க. Thank you friends. எதாக இருந்தாலும் நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் சந்திக்கலாம் ஒரு நல்ல வீடியோவில். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் TAMILANDARBAR media Siddique. என்றும் நம்ம சேனலோட நம்ம மீடியாவோட இணைந்திருங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க தமிழ்.